ஹாய் ஒரு ஒன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லெவன்த் அண்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா public exam two thousand twenty four வந்து கிட்ட நெருங்கிட்டே இருக்குது. ஸோ நம்பர் ஆஃப் டேஸ் வந்து உங்களுக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது தெரியல. நிறைய பேர் வந்து பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, அந்த நம்பர் ஆஃப் டேஸ் தெரியாமலே இன்னுமே உட்காண்ட்ருக்கிறது தான். ஸோ என்ன அப்படின்னா, இன்னுமே படிக்க ஸ்டார்ட் பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. முக்கியமாக லெவன்த்து. ஸோ லெவன்த்து வந்து பாஸ் ஆனால் போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் ஒரு சில பேர் இருக்காங்க. ஒரு சில பேர் இன்னுமே பாஸ் பண்ணுறது கூட படிக்காமல் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காங்க. அண்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் அதை விட என்னென்னா, நம்ம பாஸ் பண்ணால் போதும் அப்படின்னு நினச்சி இன்னுமே உட்காண்ட்ருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, டுவெல்த் ஸ்டாண்டர்டில் பாஸ் பண்ணால் போதும் தான். பட் அதுக்கப்புறம் எந்த காலேஜில் எந்த சீட்டு வாங்குவீங்கன்னு எனக்கு புரியல. ஸோ அதனால் உங்களுக்கு சீட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சும்மாலாம் கிடச்சிடாது, காசு கொடுத்தா தான் சீட்டே கிடைக்கும். ஸோ அந்த டொனேஷன் அண்ட் ஆல்சோ ஃபீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நினைக்காத அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் வந்து கம்மி பண்ணணும், இல்லை வந்து உங்கள் பேரண்ட்ஸை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்போலேருந்தாவது ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இங்கிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டேஸ் டைம் இருக்குது. தேர்ட்டி டேஸ் கிடையாது, டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் சாலிடாக இருக்குது. எப்படி நான் சொல்கிறேன்னா, இந்த ரிவிஷன் எக்ஸாமெல்லாம் நீங்கள் போய் எழுதி டைம் டைம் போக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் போக ஒரு பத்து நாள் கேப் இருக்கும். இந்த பொங்கல் லீவெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஊருக்கெல்லாம் போயிட்டு பொங்கல் லீவெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் வேஸ்ட் பண்ணிங்கன்னா அவ்வளோதான். மார்ச் ஒன்றாந்தேதி எக்ஸாம் வருது. இந்த மாதம் முடிஞ்ச உடனே ஒரு ஃபெப்ரவரியில் ஒரு ஃபியர் ஆரம்பிக்கும். நம்மளால் எதுவுமே படிக்க முடியல, நம்மளால் எதுவுமே பண்ண முடியலங்கிற ஒரு ஃபியர் வரும். அப்போ அந்த ஃபியர்லேயே நீங்கள் பாதி படிக்காமல் போயிடுவீங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளால் கரெக்டாக என்ன சொல்கிறது, என்னன்னே கணிக்க முடியாது. இம்பார்ட்டன்ட் படிக்கிறதா இல்லை வந்து பாஸ் ஆகிறதுக்கு படிக்கிறதா என்னன்னே கணிக்க முடியாது. ஸோ இப்போ இருந்தே அது ஜான் பிப்ரவரின்னு சொல்லி ரெண்டாக பிரித்து இவ்வளோ நாள் தான் டைம் இருக்குன்னு சொல்லி ஒரு ஷெடியூல் போடுங்க. நானே நிறைய வீடியோ போட்டிருக்கேன், ஜனவரி பிப்ரவரின்னு சொல்லிட்டு ஷெடியூல் போட்டிருக்கேன். அந்த ஷெடியூலை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே என்ன, ஜனவரி இந்த போர்ஷன்ஸ் முடிக்கலாம், பிப்ரவரி ஒரு போர்ஷன்ஸ் முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இதுக்கு வரலாம், ஒரு முடிவுக்கு வரலாம். ஸோ இல்லை அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக நான் வந்து ஒரு செவன்ட்டிக்கு ஒரு ஃபார்ட்டி எடுக்கணும், ஒரு நைன்ட்டிக்கு ஒரு மேக்ஸில் வந்து ஒரு ஃபிஃப்டி எடுத்தால் போதும் அப்படின்னா ஒரு சில சாப்டர்ஸ் இருக்குது. அந்த மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இதெல்லாம் வந்து பார்த்து சில சாப்டர்ஸ் இருக்குது. ஒரு ஒரு பாஸ் ஆகிற அளவு கூட சரியாக வந்து நீங்கள் பண்ணல அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து சுத்தமாக படிக்கலன்னு தான் இருக்கும். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, சில சாப்டர்ஸை விட்டுட்டு சில சாப்டர்ஸை நல்லா தரோவாக படிச்சிங்கனாலே போதும். நீங்கள் வந்து எல்லா இம்பார்ட்டண்ட்டும் படிக்கணும்னு அவசியம் இல்லை. குறிப்பிட்ட சாப்டர்ஸில் இம்பார்ட்டன்ட் படிச்சினாலே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். இப்போது மினி மெட்டீரியல் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு, கொண்டு வந்திருந்தாங்க. நான் வந்து அதை ஸ்கேன் பண்ணி நான் வந்து பிடிஎஃபாக அப்லோட் பண்ணுறேன். நாளைக்கு எனக்கு டைம் இருக்கும், மேக்ஸ் அப்லோட் பண்ணுறேன் ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு மேக்ஸ் நாளைக்கு காலையில் அப்லோட் பண்ணிடுறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸ், அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி லைனாக வரும். நம்ம பிடிஎஃபோட கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துடலாம். அப்போ நீங்கள் வந்து டச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ என்னென்னா மினி மெட்டீரியலில் படிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. மினி மெட்டீரியலுக்கு கொஷின்ஸை ஸ்கிப் பண்ணாமல் படிக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருக்கு அப்படின்னா டாப்பர்ஸ்க்கு, சென்டம் அடிக்கிறதுக்கு. அந்த கொஷினை ஸ்கிப் பண்ணாதீங்க. பட் அந்த கொஷின் பேஸ் பண்ணி தான் வருமானு கேட்டால் கண்டிப்பாக அதுதான் வரும். பட் எல்லாமே அதுதான் வராது. ஏதாவது புக் புக்குன்னு எதுக்கு இருக்குது, புக்கில் இருந்தால் நிறைய விஷயங்கள் வரும். பட் அதுலேருந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்துடும். ஸோ அதே மாதிரி தான் அந்த மினி மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர்ஸ் யூஸ் பண்ணுறது. இப்போ ஃபெயிலியர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அந்த மினி மெட்டீரியலை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, அந்த அந்த ஒரு இதை படிச்சிங்கனாலே ஒரு நானூற்றம்பது மார்க் எடுத்துடலாம் ஒரு அறநூறுக்கு அப்படிங்கிறது என்னால் ஆணித்தனமாக சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா அந்த மினி மெட்டீரியலே உங்களுக்கு உங்களுக்கு போதுமான கொஷின்ஸ் இம்பார்ட்டண்ட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க வித் ஆன்சர்ஸோட. ஸோ அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக அது கிரேட் யூஸ்ஃபுல் கவர்மெண்ட்டோடது, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ மேக்ஸ் எல்லாம் அந்த கணக்காவது ஒழுக்கமாக போடுங்க, நான் அதான் சொல்ல முடியும். அந்த கணக்கு தான் நம்ம சேலஞ்சிலையும் போட்டுக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் சேலஞ்ச் கன்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் ஃபஸ்ட் நாள்லேருந்து ரெண்டாவது நாள் விட்டாச்சு, ரெண்டாவது நாள்லேருந்து இப்போ மூணாவது நாள் விட்டாச்சு, நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். சரி, ஓகே, எனிவே நீங்களே ஒரு ஷெடியூல் போட்டு ஜனவரியும் பிப்ரவரியும் படிக்க ஆரம்பிச்சிருங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டம்தான். ஃபெப்ரவரியில் ஃபஸ்ட் வீக்கில் நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ரிவிஷன் டூ ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் வந்துடும். ப்ராக்டிக்கல் முடிஞ்சோன்னா ஒரு பத்து நாள் இருக்கும். அந்த பத்து நாளில் வந்து ஒரு இருபத்தி ஓராந்தேதிலேருந்து இருபத்தொம்போதாம் தேதி டைம் இருக்கும். அதில் என்ன பண்ணுவீங்க, ஒரு நாலு நாள் ஏதாவது படிச்சுட்டு கடைசி மூணு நாள் நாலு நாள் தமிழ் படித்தே ஆகணும். ஏன்னா மார்ச் ஒன்றாந்தேதி நமக்கு தமிழ் எக்ஸாம். ஸோ அப்படிங்கிறப்போ நமக்கு டைமே கிடையாது. ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் லீவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும்ல, பயாலஜிக்கு ரெண்டு நாள் தான் லீவு, மேக்ஸுக்கு மூணு நாள் தான் லீவு, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கு அளவாக தான் லீவ் விட்ருக்காங்க. அப்போ நம்ம லீவு டைமில் நம்ம, நான் சொல்கிறது பப்ளிக் எக்ஸாம் டைம் டேபிள், அப்போ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரிவிஷன் பண்ணி நம்ம அப்டைன் பண்ணுறதுக்கு தான், ஐ மீன் தரவு பண்ணிட்டு போகிறதுக்கு தான் டைம் இருக்கும் தவிர நீங்கள் புதுசாக படிக்கலாம் டைம் இருக்காது. அதனால் இப்போவே எல்லாமே கன்சிஸ்டன்சியாக படிச்சு வைங்க. டெய்லியுமே ஒரு ஷெடியூல் போட்டு படிவீங்க. இந்த ஒரு ஆறரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிங்க, ஒரு ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒரு பத்து பத்தரை முடி, ஒரு டென் தேர்ட்டி முடி விடாமல் ஒரு அரை மணி நேரம் கேப் போட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. அண்ட் காலையிலையும் அப்படி தான் ஒரு ஃபைவ் டு செவன் வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இது நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், பட் அது ஃபாலோவே பண்ணுறதில்ல. இன்றைக்கி நைட்டில் வந்து ten thirty to eleven live வரும் இல்லையா, அதில் உங்கள் டவுட்ஸ் எல்லாம் கேளுங்க. டவுட்ஸ்னால் இம்பார்ட்டன்ஸ் என்ன, மினி மெட்டீரியல் நிறைய விஷயங்கள் கேட்குறீங்க. பப்ளிக் ஓரியன்டாக என்ன டவுட் வேணாலும் கேட்கலாம். ஸோ அதை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி அந்த ஆன்சர்ஸ் வந்து நான் சொல்கிறேன் கியூ அண்ட் ஏ மாதிரி. ஸோ அந்த டிஸ்கஷன் எதனால அப்படின்னா வாட்ஸ்அப்பில் எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ண முடியல, அதனால தான். ஓகே, thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இது பண்ணுங்கள். இது மோட்டிவேஷன் வீடியோவோ இல்லை வந்து அவேர்னஸ் வீடியோவோ கிடையாது. உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை வீடியோ, வார்னிங் வீடியோ. நான் வந்து இவ்வளோ நாள் இருக்குது, இவ்வளோ நாள் தான் இருக்குது, அப்போ இந்த நாள் தான் கேப் இருக்குது, அப்போ இவ்வளோ தான் படிக்க முடியுங்கிற ஒரு க்ரைட்டீரியா சொல்லி உங்களுக்கு வந்து பயப்படுத்துகிறேனே வச்சுக்கோங்க. ஏன்னா வேறு வழி இல்லை. நீங்கள் வந்து இன்னுமே ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கீங்க. இன்னுமே கே கேட்டால் ரிவிஷன் எக்ஸாம் தராங்க, அசைன்மெண்ட் தராங்க, ரெக்கார்டு எழுதணும் அப்படின்னு இன்னுமே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அப்போ ஒன்றுமே பண்ண முடியாது. மார்ச்சில் ஒன்றாந்தேதி நீங்கள் தான் எக்ஸாம் எழுதணும். உங்கள் டீச்சர் கிடையாது, உங்கள் அப்பா அம்மா கிடையாது, நீங்கள் தான் உங்கள் எக்ஸாம் எழுதணும். ஸோ கட்டாயமாக நீங்கள் மட்டும்தான் அதை படித்தாகணும். ஓகேவா? ஸோ அதனால் இப்போவே கோ த்ரூ பண்ணுங்கள். ஒரு நேரம் கூட வீண் பண்ணாதீங்க. பூ சொல்லிட்டேன். Thank you.